நண்பர்கள் வணக்கம். இனி நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் விலையில் ஒரு தரமான தலையீத்து சினை மாடோட விற்பனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா HF plus Jersey cross மாடுங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா செம்பூத்து காரியில் இருக்குதுங்க. நல்ல முகலட்சணமான மாடுங்க. ஒரு கொம்பு டைப் மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா நாலே பல் தாங்க போட்டிருக்குது. நாலு பல்லு தலையீத்து மாடுங்க. நல்ல எலும்பு கணத்தில் வாட்டசாட்டமான மாடுங்க. நாலு பல்லு என்ன சைஸில் இருக்கணுமோ அந்த சைஸோட நல்ல பெரிய மாடாகவே இருக்குதுங்க. இன்னும் பல்லு சேரும்போது நல்ல பெருவெட்டான மாடாக வரும். கறவையும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கறவைத்தன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நாலு பல்லு தலையீத்துங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாக இருக்குதுங்க. தலையீத்து மாடுனா வந்து பண்ணால் வாங்கிட்டு குறைஞ்சது 10 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. 9 மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கண்ணு போட இன்னும் ஒரு வாரம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மடிலாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போவே ஃபுல்லாக எடுத்துருக்குதுங்க. இன்னும் ஒரு வாரம் ஆகுன்ற பட்சத்தில் இன்னும் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆவரேஜான கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு 10லேருந்து 12 லிட்டர் கறவைத்திறன் கேரண்டியாக கறக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இரண்டு நேரம் சேர்ந்துங்க. அதாவது குறைந்தது 5 5 10 லிட்டர் கறவைத்திறன் வரைக்கும் இந்த மாட்டில் நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் மடி தோல் நல்லாவே இருக்குது. இன்னும் கண்ணு போடும்போது நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 10லேருந்து 12 லிட்டர் கறவை திறன் கேரண்டியாக கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து இப்போ கண்டிப்பாக மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 46,500 ரூபா மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு இதிலிருந்து அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. பல்லும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக பிடிச்சி காமிச்சிருக்காங்க. செம்பூத்துக்காரியில் கொம்பு டைப்பில் நல்ல எலும்பு கணத்தில் ஒரு தலையீத்தில் ஒரு சினை மாடு வேணும், நாலு பல்லில் வேணும், வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு 10 ஈத்து வச்சு கறக்கிற மாதிரி வேணும், தலையீத்தில் ஒரு 10லேருந்து 12 லிட்டர் கறவைத்திறன் எதிர்பார்க்குற மாதிரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் தாரமங்கலத்தில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலை விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர்னு சொல்ல தாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.